ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமான் சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்ருக்கோம். இன்றைய தினம் தொண்ணூற்றி ஐந்தாவது நாமாவளியாக ஓம் உதாரதியே நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி பெரும் புகழ் படைத்த புத்தியை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்ற தத்துவார்த்தமான நாமாவளி. அதாவது கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர். அதனால்தான் இறைவன் வள்ளலாக வர்ணிக்கப்படுறார். அப்பேற்பட்ட அந்த உதார அப்படின்னாலே தாராளமாக கொடுக்கிற, மேலான, புகழ்பெற்ற, மரியாதைக்குரிய, சரியான, நேர்த்தியான, நாவன்மை பெற்ற, விரிவான, அழகான, பிரியமான அப்படின்னு அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது இந்த உதாரன்ற சப்தம். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் அந்த உயர்ந்த மரியாதைக்குரிய வஸ்துவாக சக்தியாக வெளிப்பட்டு எல்லா உயிர்களுக்கும் என்ன வேணுமோ அதையெல்லாம் கொடுக்கக்கூடிய வள்ளல் தன்மையோடு இருக்கார். அதனால்தான் முருகப்பெருமான் வள்ளியை தேடி வந்து அனுகிரகம் பண்ணுறார். வள்ளி அப்படின்னா இச்சாசக்தியை குறிக்கும். அப்படி அந்த வள்ளல், வள்ளலுடைய சக்திக்கு பேர் வள்ளி அப்படின்னே பேர். தீஹி அப்படின்னாலே புத்தி, எண்ணம். அதனால்தான் புத்திமான் சொல்கிறாலே அந்த தீஹினாலே புத்தி, சாதுர்யம், அறிவு இதெல்லாம் குறிக்கக்கூடியது. அப்படி முருகப்பெருமான் உயர்ந்த புத்தி ஞானத்தோடு விளங்கி அடியவர்களுக்கு அதையெல்லாம் அனுகிரகம் செய்பவர். அவருடைய புகழ் எப்பேற்பட்டது அப்படின்னா அந்த அசுர சக்திக்கும் கருணையோடு பார்க்குறார். இன்று போய் நாளை வான்னு சொல்கிறார் சூரபத்மனை. அவன் தவறு உணரட்டும் அப்படின்னு. ஆனாலும் அவனுடைய ஆணவம் அந்த முருகப்பெருமானுடைய மயில் வாகனமாக மாற்றின்ட்டார் கருணையால். அழிக்கலை, அழிக்காமல் சம்ஹாரம் அப்படின்னாலே மாற்றுதல் அர்த்தம். ஒரு நிலையிலிருந்து ஒரு நிலைக்கு மாற்றுதல். இப்போ பூ தனியாக இருந்தால் உதிரிப்பூ, அதே தொடுத்தா ஹாரம்னு பேர், புஷ்பஹாரம் அப்படின்னு சொல்கிறது. அது மாதிரி சம்ஹாரம்னா நன்றாக மாற்றுதல், ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றுவது. அப்படி முருகப்பெருமான் அனைத்து விதமான சக்தியும் ஒருங்கே இணைந்தவர். அவர்கிட்ட எல்லாமே இருக்கும். அப்போ முருகனுடைய அருள் கிடைத்தாலே நமக்கு என்னெல்லாம் தேவையோ, என்னெல்லாம் வேணுமோ எல்லா பாக்கியத்தையும் கொடுத்துருவார். அவருடைய புகழ திருப்புகழ் அழகாக வர்ணிக்கிறார். இறை தன்மையை வர்ணிக்கிறார். இறைவன் எப்பேற்பட்டவர் அப்படின்றதெல்லாம் வாசித்து காணொணாதது, பூசித்து கூடொணாதது, வாய்விட்டு பேசொணாதது, நெஞ்சினாலே மாசர்க்கு தோணொணாதது, நேசர்க்கு பேரொணானது, மாயைக்கு சூழொணாதது, விந்து நாத ஓசைக்கு தூரமானது, மாகத்து கீரதானது லோகத்துக்கு ஆதியானது கண்டு நாயேன் யோகத்தைச் சேருமாறு மெய்ஞானத்தை போதியாய் இனி ஊனத்தை போடிடாது மயங்கலாமோ அப்படின்னு இந்த ஜீவாத்மாவுக்கு புத்தியை கொடுத்து மேலான பாக்கியத்தை கொடுக்கணும். அதுக்கு முருகப்பெருமானுடைய அருளானது அவருடைய புகழை பாட பாட அதற்கான புத்தி பாக்கியம் இதெல்லாம் தானாக கிடைக்கின்ற தத்துவார்த்தமான நாமாவளி இந்த நாமாவளி. பெரும் புகழ் படைத்த புத்தியை உடையவருக்கு நமஸ்காரம். ஓம் உதாரதியே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.